அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அங்க இருக்கிற யூதர்கள்ல பெரிய மனிதர்கள் இருக்கிறாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்புள்ள மனிதர்கள் இவங்கள்ட்ட என்ன செய்யறாங்கன்னா இருக்கிற எல்லா விளைநிலங்களையும் அஞ்சாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இவங்களுடைய விளைநிலங்களை எல்லாம் அடமானத்துக்கு வாங்கிட்டு இவங்களுக்கு தானியத்தை கொடுத்தாங்க வட்டிக்கு. சொந்த பந்தத்தினாலேயே நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் போய் ஒரு உத்வேகத்துல ஆண்டவர் எங்களோடு பேசினார்னு சொல்லி நெகேமியா வந்தார். நெகேமியாவை கொண்டு எஸ்ராவை கண்டு கர்த்தர் எங்க வாழ்க்கையில ஒரு எழுப்புதலை கொடுக்கிறாருன்னு சொல்லி அலங்கத்தை கட்டி பாதி தூரம் வரும் பொழுது முகத்துக்கு முன்னாடியே வந்து நரி ஏறி போனா இந்த கல் விழுந்துருன்னு சொன்னா எப்படி இருக்கும்? எவ்வளவு மனவேதனையா இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம வாழ்க்கையில அப்படி மனமடிவாக்குற நிறைய காரியங்கள் உண்டு. உங்க வாழ்க்கையில மனவேதனையை உண்டாக்குகிற நிறைய காரியங்கள் உண்டு. இந்த ஜனங்களுக்கு இப்படி மனவேதனை வரும் பொழுது அங்க சந்தோஷப்படுறது சன்பல்லாத்தும் தொபியாவும் மட்டுமல்ல, அங்க யாருக்கு கொண்டாட்டம் தெரியுமா? பிசாசுக்கு தான் கொண்டாட்டம். யாருக்கு கொண்டாட்டம்? ஆமா, ஜனங்களை மனவேதனைக்குள்ள உண்டாக்கும் போது அந்த பிசாசுனுடைய நினைப்பு என்னவா இருக்கும் தெரியுமா? இவனை ஒருத்த மனவேதனைக்குள்ள உண்டாக்குனா, மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுனா, மனவேதனையில உள்ளவன் அதை கேட்டுட்டு அப்படியே போக மாட்டான், திரும்ப அவங்க கூட என்ன செய்ய ஆரம்பிப்பான்? தர்க்கம் பண்ணுவான்னு சொல்லி பிசாசு காத்துட்டு இருப்பான். என்ன பண்ணுவான்னு சொல்லி? தர்க்கம் பண்ணுவான்னு சொல்லி. ஏன்னா இஸ்ரவேல் ஜன இந்த எஸ்ரே இங்க இருக்கிற எருசலேம்ல இருக்கிற யூத ஜனங்களும் நெகேமியாவும் சன்பல்லாத்திட்ட தொபியாட்ட நீ எப்படி எங்களை மனவேதனை உண்டாக்கலாம், ஒரு நரி ஏறினா எங்க நாங்க கட்டின அலங்க இடிஞ்சிருமோன்னு அவங்க கூட தர்க்கம் பண்ண ஆரம்பிச்சா அவன் பேசுற வார்த்தைக்கு இவன் டபுள் வார்த்தை பேசுவான். அப்ப பிசாசு இதை நேரா யார்கிட்ட கொண்டு போய் சொல்லுவான்? ஆண்டவரே, சிறையிருப்புல இருந்து வந்த உன் ஜனத்தை வைத்து எருசலேம்ல நீங்க ஒரு அலங்கத்தை கட்டி திரும்ப ஒரு எழுப்புதலை கொண்டு வர நினைக்கிறீங்க. ஆனா அங்க அலங்கம் கட்டுகிறவன் ஒரு சின்ன வார்த்தையை கூட சகித்து கொள்ள முடியாமல் என்ன செய்ய ஆரம்பிக்கிறான்? தர்க்கம் பண்ணுகிறான். அல்லேலூயா. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? அங்க ஜனங்கள் தர்க்கம் பண்ணல, அங்க ஜனங்கள் வாக்குவாதத்துல ஈடுபடல. ஆறாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, அவங்க அவமதித்ததையும் அவங்க மனவேதனையை உண்டாக்கின நபர்களுக்கு உடைய காதுகள் அவங்க பேசினதை தன் காதுகளால கேட்காம ஆறாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, இன்னும் வேலை செய்வதற்கு ஜனங்கள் எப்படி இருந்தாங்களாமா? ஆவலாய் இருந்தார்கள். இன்னும் வேலை செய்வதற்கு ஜனம் எப்படி இருந்துச்சா? ஆவலாய் இருந்தது. நம்ம வாழ்க்கையில அப்படிதான் இருக்கணும். அல்லேலூயா. இன்னும் வேலை செய்வதற்கு எப்படி இருக்கணும்? பேசுறவன் பேசட்டும்னு ஆண்டவருடைய சமூகத்துல வந்துட்டே இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. மனவேதனையை உண்டாக்குறவர்கள் உண்டாக்கிட்டு போகட்டும்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல இன்னும் ஆவலாய் வர நம்ம வரணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. இன்னும் ஜனம் என்ன